சிங்கம், lion. அறிவியல் பெயர் பென்தரா லியோ. வாழும் இடங்கள் பெரும்பாலும் ஆப்பிரிக்காவின் புல்வெளிகள், சவானா பகுதிகள் மற்றும் இந்தியாவின் கீரா காடு, கிர் போரெஸ்ட். உடல் அமைப்பு. ஆண் சிங்கங்களுக்கு பெரிய அசைவிழை, மேன் இருக்கும். இது அதனை வலிமையானவனாகவும் அழகாகவும் காட்டும். பெண் சிங்கங்களுக்கு அசைவிழை இருக்காது. வலுவான பற்கள், நகங்கள் மற்றும் சக்தி வாய்ந்த உடல் அமைப்பு உண்டு. சிறப்பம்சங்கள். காட்டின் அரசன் என்று அழைக்கப்படுகிறான். சமூகமாக வாழும் ஒரே பெரிய பூனை குடும்ப விலங்கு. பிரைட், இராய்ட் எனப்படும் குழுவாக வாழ்கின்றன. ஒரு பிரைட்டில் பொதுவாக ஒன்று இரண்டு ஆண் சிங்கங்கள், பல பெண் சிங்கங்கள், குட்டிகள் இருக்கும். வேட்டை செய்வதில் முக்கிய பங்கு பெண் சிங்கங்களுக்கே. உணவு. முழுமையாக மாமிசம் உண்பவை, கார்னிவோர்ஸ். மான், காட்டு எருமை, குதிரை, புலி போன்றவற்றை வேட்டையாடுகின்றன. வாழ்க்கை முறை. சிங்கங்கள் பகலில் அதிகம் ஓய்வு எடுக்கும், ஒரு நாளில் பதினாறு இருபது மணி நேரம் வரை. அதிகாலை, மாலை நேரங்களில் வேட்டைக்குச் செல்கின்றன. வாழ்நாள். காட்டு சூழலில் சுமார் பன்னிரண்டு பதினைந்து ஆண்டுகள் வரை வாழ்கின்றன. சிறைச்சாலைகளில் ஜூ இருபது ஆண்டுகள் வரை வாழலாம். சிறப்பு. சிங்கத்தின் கர்ஜனை, ரோர், எட்டு கிராம் தூரம் வரை கேட்கும். வலிமை, தைரியம் ஆகியவற்றின் அடையாளமாக உலகெங்கும் கருதப்படுகிறது.